திமுக அமைச்சர் ரகுபதிதான் பாஜகவின் பி டீம் என்று கூறியுள்ள பொன்.ராதாகிருஷ்ணன் திமுகவில் நடப்பதை அவர்தாம் பாஜகவிடம் தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். செங்கோட்டையன் தவெகவுக்கு சென்றதை கண்டு திமுக அஞ்சுவதாக தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய முதல் பி டீம் அண்ணன் ரகுபதி அவர்கள். உங்களுக்கு நம்ப முடியல இல்ல? இப்போ அவர் சொன்னால் மட்டும் எப்படி நம்புறீங்க?
இல்ல, அவர் அமைச்சரா இருக்காரு சொல்லியிருக்காரு.
அவர் அமைச்சராக இருக்கட்டுங்க, எங்களுடைய பி டீம் எங்களுக்கு அப்பப்போ தகவல் தரக்கூடிய, திமுகவில் என்னென்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற தகவல் தரதெல்லாம் அண்ணன் ரகுபதி அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். செங்கோட்டையன் அவர்கள் தலைவர்களை சந்திக்கிறது சகஜமாக அவர் சந்திச்சிருக்க முடியும். ஆனால் அவர் இப்போ நான் உங்களை சந்திக்கிறேன், எனக்கு ஒரு நோக்கம் இருக்க முடியும். என்னுடைய நோக்கத்தோடு நீங்க உடன்பட்டு பேசினீங்களா? நீங்க உடன்பட்டு பேசினீங்களா? இல்லை இல்லை. ஆனா இங்க நீங்க முந்தா நாள் எடுத்த நியூஸை நேற்றைக்கு போட்டிருந்தீங்க. யாரெல்லாம் சந்திச்சாட்டு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்ல, சேகர் பாபு
யாரெல்லாம் சந்திச்சதாட்டு நீங்க போட்டீங்க?
நாங்களும் இல்லைண்ணே.
இருங்க சார், நான் கேட்டது பதில் சொல்லுங்க. யாரெல்லாம் சந்திச்சாட்டு போட்டீங்க? சேகர் பாபுவும் யாரும் செங்கோட்டையனும் சந்தித்தார்கள் போட்டீங்கல்ல. இன்னைக்கு நீங்க மறுப்பு சொல்லுவீங்களா? நாங்க போய் சொல்லிட்டோம், அவ்வளவு மீடியாவும் போய் சொல்லிட்டோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாவும் நாங்கள் சேர்ந்து போய் சொல்லிட்டோம்னு நீங்க சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. நடந்த செய்தியை நீங்கள் போட்டிருக்கிறீர்கள். அப்போ பயப்படுறது யாரு? பயப்படுறது திமுக.